வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்துள்ள நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒரு விவசாயிகளுக்கான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். குளம் ஏரிகளில் இலவசமாக மண் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்கள்லேருந்து விவசாயத்தோட பயன்பாட்டுக்கும் பானை தொழில் செய்யவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் மண், வண்டல் மண், களிமண் வெட்டி எடுக்க அந்த வட்டாட்சியரிடமே இணைய வழியில் அனுமதி பெறும் நடைமுறை அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதை முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. இது பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சி துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்கள்லேருந்து விவசாய பயன்பாட்டுக்கும் பானை தொழில் செய்யவும் மண் எடுக்க அனுமதிச்சிருக்காங்க. இந்த 2 ஆண்டுகளில் நல்ல மழை பொழிவால் நீர்த்தேக்கங்கள்லாம் நீர் தேங்கி இருந்தது. தற்போது இப்போ குறைவாக இருக்குது. ஸோ விவசாயிகள், மண்பாண்டம் செய்பவர்கள் அவங்க மண் எடுத்து பயன்பெற முடியாத நிலை இருந்தது. இப்போ வந்து நீர் இருப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இந்த நேரத்தில் தூர்வாரி அதனுடைய கொள்ளளவை நம்ம உயர்த்தினோம்னா வரக்கூடிய மழைக்காலத்தில் அதிக அளவு மழைநீரை சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ விவசாய பயன்பாட்டுக்கும் பானை தொழில் செய்வதற்கும் அதே கிராமத்திலோ அல்லது அருகில் உள்ள கிராம பகுதியிலோ அவங்க நீர்நிலைகள்லேருந்து மண் எடுக்கலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியை சொல்லியிருக்காங்க. இதற்கு தகுதி உள்ள பயனாளிகளுக்கு தேவையான மண் கிடைக்காத நிலை இருந்ததை மாற்றி இந்த நிலைப்பாட்டுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலரிடம் சான்றிதழ் பெற்று மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பித்து அனுமதி பெற்று மண் எடுக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரிகள் ஒவ்வொருவர்கிட்டையும் பெர்மிஷன்ஸ் வாங்கி லெட்டர் கொடுத்து அவங்க அந்த மண் எடுக்கிறதுங்கிறது விவசாயிகளுக்கு சிரமமான விஷயமா இருந்ததுனால அதை எளிமைப்படுத்தி பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாயிலிருந்து கட்டணம் இல்லாமல் விவசாய பயன்பாட்டுக்கும் பானை தொழில் செய்வதற்கும் மண் எடுக்க சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்களே இணைய வழியில் இதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தினால விவசாயிகள் மட்டும் பயனடையலை, விவசாயிகள் எளிதில் தற்போது பயன்பெறுவதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தற்போது உள்ள நீர்நிலைகளின் கொள்ளளவை உயர்த்தி வரக்கூடிய மழைக்காலங்களில் மழைநீரை சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. யாரெல்லாம் மண் எடுக்கிறதுக்கான அனுமதியை ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.